நிறைய ஆண்கள் வந்து பெண்கள் மேலே வைக்கிற ஒரு கம்ப்ளைண்ட் என்ன கம்ப்ளைண்ட் தெரியுமா? ஏங்க பேசிக்கிட்டே இருக்குங்க, தலைவலியாக இருக்குதுங்க, பேசிக்கிட்டே இருக்குங்க. ஒரு ஃபோன் வரட்டும், எதிரில் இருக்கிறவங்க கிட்ட தலையில் அடிச்சுக்கிட்டு வீட்டில் இருந்து ஃபோனு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறுப்போட சொல்லுவாங்க. அதே பெண்கள் வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்டேயோ வீட்லேயோ பேசும்போது பார்த்திங்கன்னா, ஒரு கணவனை பற்றி பேசும்போது பேசவே மாட்டேன்றாங்க, இதுதாங்க அவர்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஒரு பேக்லாக்கு. அதனால் அந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் பாருங்களேன். அதாவது பேசினாலும் தப்பு, இவங்க பேசாகட்டியும் தப்பு அப்படி இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் பேசின உடனே சண்டை வந்துடுது, ஒரு ரெண்டு வார்த்தை பேசுறதுக்குள்ளேயே சண்டை வந்துடுது. அதனால இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்க பேசாத போயிடுறாங்க, இங்கே பேசலையேன்ற ஒரு சண்டை. அதனால் கண்டிப்பாக ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா புரிஞ்சு புரிஞ்சு வாழுங்க, புரிஞ்சு சந்தோஷமாக இருங்க. ரெண்டு வார்த்தை பேசும்போது மனைவி தானே பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டு கொடுங்க. இவங்க மனைவியும் சில சமயத்தில் ஆண்கள் பேசும்போதோ இல்லை பேசாத போதோ சரி விடு தலையெழுத்துன்னு சொல்லிட்டு விட்டு விடுங்க. அதை ஒரு ஸ்ட்ரெஸ் ஆக்கிக்காதுங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஸு பெரிய லெவலில் போயிடுதுங்க. இந்த வீட்டுக்கார் பார்த்துக்கல பார்த்துக்கல பார்த்துக்கலன்னு சொல்லிட்டு அதனுடைய ஸ்ட்ரெஸ்லேயே பெண்களுக்கு நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுனால நிறைய வியாதிகள் வந்துடுது. அதனால் பிபி ரைஸ் ஆகிடுது, அதனால் நிறைய பிரச்சனை வருது. அதனால் அவங்க பேசலைன்னா கண்டுக்காத விட்டுருங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி, இவங்க பேசினா விடுங்க, அவங்க பேசாட்டி விடுங்க, விட்டு தொலைங்க.